Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
பிரதமர் மோடி தலைமையில் புதிய அமைச்சரவை பதவியேற்றுள்ளது. 18வது லோக்சபாவின் முதல் கூட்டம் வரும் 18இல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அன்றைய தினம் சபையின் மூத்த உறுப்பினர் தற்காலிக சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுவார். அவர் எல்லா எம்பிக்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். 20ஆம் தேதி புதிய சபாநாயகர் தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணி ஆட்சியில் அங்கம் வகிக்கும் தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளமும் சபாநாயகர் பதவியை கேட்கின்றன. ஆனால் கூட்டணி அமைச்சரவையில் சபாநாயகரின் ஒவ்வொரு முடிவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் பாரதிய ஜனதா தன்வசமே சபாநாயகர் பதவியை வைத்துக் கொள்ள விரும்புகிறது. இதுகுறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் விரைவில் பாஜக பேச்சு நடத்த உள்ளது. இந்நிலையில் சபாநாயகர் பதவிக்கு ஆந்திர பாஜக தலைவர் Purandeswari பெயர் அடிபடுகிறது. அதை அவர் மறுக்கவில்லை. Purandeswari ஆந்திர முன்னாள் முதல்வர் என்.டி. ராமாராவின் மகள் ஆவார். ஆந்திர முதல்வராக பொறுப்பேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுவின் மனைவி புவனேஸ்வரியின் சகோதரிதான் Purandeswari. சபாநாயகர் பதவியை தெலுங்கு தேசம் கட்சிக்கு வழங்க வேண்டும் என சந்திரபாபு நாயுடு கேட்பதால் தான் புரந்தேஸ்வரிக்கு அப்பதவியை வழங்க பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
I have a responsibility already in front of me as the Andhra Pradesh BJP president. So I think I need to live up to this responsibility. What my leaders would decide for me is up to them to decide. But right now I'm living up to my responsibility. Thank you.